வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது மொழி பயிற்சியின் ஒரு பகுதியாக அருகில் அருகாமையில் என்கிற இரண்டு சொற்களில் எது சரி, எதை நாம் பயன்படுத்தணும், எதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நம்ம நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா கவிதை, கட்டுரை, சிறுகதை, நாடகம், இலக்கணம் இந்த மாதிரி பலதரப்பட்ட வீடியோக்கள் இருக்குது. பார்த்து உங்களுக்கு பயன்படக்கூடியதை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு தேவைப்படுவதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக தெரிவிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருகில் அருகாமையில் என்கிற இந்த இரண்டு சொற்களில் என்ன வேறுபாடு இருக்குது அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். இப்போது அருகில் என்கிற ஒரு சொல்லில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அருகு என்கிற ஒரு சொல் தனியாக இருக்குது. இந்த அருகு என்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கம், ஓரம், அந்த மாதிரி வந்து பொருள் தரக்கூடியது. இது பார்த்திங்கன்னா ஒரு சொல்லாக்க விகுதி பெற்று அருகு கூட்டல் இல், அருகில் என்று வரும். இந்த அருகில் அப்படின்றதுக்கு என்ன பொருள்னா பக்கத்தில் இருக்குது, தொலைவில் இருக்குது. எங்கே இருக்குங்க வீடு அப்படின்னா அது இங்கே அருகில் தாங்க இருக்குது அப்படின்னா இது கொஞ்சம் தூரத்தில் இருக்குது அப்படின்ற பொருளை வந்து நம்முடைய தமிழர்கள் பயன்படுத்திட்டு வராங்க. அது வந்து சரியானது. இது வந்து பெயர் சொல்லாக வரும் அருகில் அப்படின்றது. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அருகுதல் அப்படின்றதுல அருகு என்று வரக்கூடிய சொல் பார்த்தீங்கன்னா வினைச்சொல் அடிப்படையில் வரும். அருகு என்பதன் பொருள் என்ன அங்கே அப்படின்னா குறைதல், அரிதாதல் அப்படின்ற பொருளில் ஒரு வினைச்சொல்லாக வரும். ஆனால் அப்படி வினைச்சொல்லாக வரக்கூடியதை சில பேர் என்ன பண்ணுவாங்க, எதிர்மறையாக மாற்றுவாங்க. இப்போது செல்லுதல் அப்படின்னு வச்சுங்களேன், செல் அதை செல்லா அப்படின்னு சொல்லி மாற்றி அதனோட மை விகுதி சேர்த்து செல்லாமை, கொல் கொல்லாமை இந்த மாதிரி வந்து பயன்படுத்துவாங்க. இப்படி வரக்கூடிய அந்த அருகுதல் அப்படின்ற அடிப்படையில் வரக்கூடிய அந்த சொல் பார்த்திங்கன்னா அருகில் என்கிற பொருள் தரக்கூடிய சொல்லாக இருக்காது. அப்படி எடுத்துக்க கூடாது. ஏன்னா அருகு, அருகா, அருகாமை என்று நாம் எல்லாம் எதிர்மறையாக கொண்டு செல்லும்போது அது இங்கே பக்கத்தில் தாங்க இருக்குது, சமீபத்தில் தாங்க இருக்குது, இந்த இந்த ஓரத்தில் தாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு சொல்லாக அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அந்த சொல் தவறு அப்படின்னு சொல்ல அதை நம்ம பயன்படுத்தக்கூடிய நோக்கம் இருக்கு இல்லையா, அந்த நோக்கம் அருகில் தாங்க இருக்குன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அது அருகில்னே பயன்படுத்துங்க. அருகாமை, அருகாமையில் அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தக்கூடாது என்பது தான் வந்து தமிழறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. இப்படி நம்ம நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய சொற்களை இடம் அறிந்து பொருள் அறிந்து பயன்படுத்தணும் அப்படின்னா பிழை இல்லாமல் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழில் பல சொற்கள் இருக்குது. பல சொற்களை நாம் பொருள் தெரியாமல் பயன்படுத்துகிறோம், இல்லை இடத்துக்கு ஏற்றபடி பயன்படுத்தாமல் மாற்றி மாற்றி பயன்படுத்துகிறோம். இப்போ அதே மாதிரி வந்து வயிறு, வயிற்றில், அது மாதிரி மனசு, மனம், மனது, இந்த மாதிரி நிறைய சொற்கள் தமிழில் இருக்குது. இதில் எது சரி எது தவறு என்பது பல பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கிறதுனால இது போன்ற மொழி பயிற்சி காணொளிகள் போட வேண்டியதாக இருக்குது. நீங்கள் மொழியை பிழையில்லாமல் பேச, எழுத, உரையாட, கலந்துரையாட பயன்படுத்துவதற்கு இந்த மொழி பயிற்சி தேவை. அதாவது அடிப்படையான இலக்கணங்கள், சொற்றொடர் அமைப்பு எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்முடைய மொழியை நீண்ட நெடிய காலத்துக்கு நாம் கொண்டு செல்ல முடியும் அப்படின்ற நோக்கத்துக்காக இந்த காணொலியை நான் போட்டிருக்கேன். இது போன்ற காணொலிகள் நிறைய நம்முடைய சேனலுக்கு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.